உலகம் முழுக்க நிறைய பேருக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருந்த ஒரு மனிதர். இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு இயந்திர நுரையீரலுக்குள்ள எழுபது வருஷம் வாழ்ந்த அந்த மனிதர் இப்போ ரீசெண்டா இறந்து போயிருக்காரு. இதுல ச்சே என்ன மனுஷன்ப்பா இவரு அப்படின்னு எல்லாரையுமே ஃபீல் பண்ண வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இயந்திர நுரையீரலுக்குள்ளேயே எழுபது வருஷம் வாழ்ந்தாலும் இந்த மனிதர் அவரோட காலேஜ் படிப்பை முடிச்சு ஒரு வழக்கறிஞராகவும் மாறி இருக்காருங்க. அதே நேரத்துல அயன் லங் மேன் அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுற உலகம் முழுக்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்த பால் அலெக்சாண்டர் அப்படின்ற இந்த மனிதர் இப்போ ரீசெண்டா உயிரிழந்து போயிருக்காரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இவருக்கு இரும்பு நுரையீரல் பொருத்துனாங்க அப்படின்றதான். இவரை பத்தி சொல்லணும்னா அமெரிக்காவோட டெக்சாஸ் மாகாணத்துல வாழ்ந்துட்டு வந்த இந்த பால் அலெக்சாண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் இவருக்கு ஆறு வயசா இருக்கும்போது போலியோ நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இதனால இவரோட கழுத்துக்கு கீழே இருக்க பாகங்கள்லாம் முழுமையா செயலிழந்து இவர் முடங்கி போயிருக்காரு. இதை தொடர்ந்து இவர் மூச்சு விட ரொம்ப கஷ்டப்பட்டு வந்ததால இவரோட சொந்தக்காரங்கெல்லாம் இவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்க இவரை டெஸ்ட் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ்லாம் இவர் இறந்தே போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அங்கிருந்த டாக்டர்ஸ்ல ஒரு டாக்டர் மட்டும் ட்ரக்கியோஸ்டோமி, அதாவது அவசர மூச்சு குழாய் அறுவை சிகிச்சையை இவருக்கு பண்ணியிருக்காரு. இந்த ஆபரேஷனை தொடர்ந்து பால் அலெக்சாண்டருக்கு சிலிண்டர் வடிவத்துல இருக்க அறுநூறு பவுண்ட், அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோகிராம் எடை இருக்கக்கூடிய இந்த இயந்திர நுரையீரலை அவரோட உடம்புல பொருத்தி அவரை உயிர் பிழைக்க வச்சிருக்காங்க. இந்த இரும்பு நுரையீரல் எப்படி வேலை செய்யுதுன்னா, செயல்படாம இருக்கக்கூடிய நுரையீரலுக்கு செயற்கையா வெளியில இருந்து அழுத்தம் கொடுத்து அது மூலமா நுரையீரலை விரிவடைய செஞ்சு காத்தை சுவாசிக்க செய்யக்கூடிய ஒரு மெஷின் தான் இந்த இரும்பு நுரையீரல். நமக்கு பாக்குறப்போ ஒரு பாக்ஸ் மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்க இந்த இரும்பு நுரையீரல்ல வாழ்றது எவ்வளோ கொடுமையான விஷயம் அப்படின்றத அந்த போட்டோஸை பார்க்கும்போதே நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ரொம்பவே கஷ்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு அலெக்சாண்டர். அதே நேரத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் இவரோட வாழ்க்கை பயணத்தை மிச் சம்மர்ஸ் அப்படின்றவரு ஒரு சின்ன ஆவண படமாவே தயாரிச்சிருக்காருங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில பால் அலெக்சாண்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட இந்த நிலைமையை பார்த்து நிறைய பேர் என்னை வெறுத்தாங்க, என்னோட பேசவே தயங்கினாங்க. நான் ஸ்கூல் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் என்னோட நிலைமையை பார்த்து காலேஜ்ல என்ன சேர்த்துக்கவே இல்லை. ரெண்டு வருஷம் கழிச்சு நிறைய கண்டிஷனோட ஒரு காலேஜ்ல சேர்ந்து வழக்கறிஞரா பட்டம் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு சில வரலாற்று புத்தகங்களையும் எழுதினேன். அதோட உங்களோட கடந்த கால இயலாமையை நினைச்சு யாருமே வருத்தப்படாதீங்க, ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டாதான் நான் இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே வேதனையா சொல்லியிருக்காரு.